Tamil சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் பிரபல இயக்குனராக இருந்த ஏ சி திருலோகச்சந்தர் நேற்று ஜூன் பதினஞ்சாம் தேதி காலமானார். ஜூன் பதினொன்று இவர் தன்னோட எண்பத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடி இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வெளியான வீர திருமகன் படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில் அறிமுகமான இவர் நானும் ஒரு பெண், காக்கும் கரங்கள், அன்பே வா, அதே கண்கள், இரு மலர்கள், பாரத விலாஸ், அன்புள்ள அப்பான்னு பல மெகா ஹிட் படங்களை கொடுத்திருக்காரு. தமிழை தவிர தெலுங்கு, ஹிந்தி மொழிகள்லையும் சில படங்களை இவர் இயக்கியிருக்காரு. இவர் இயக்கத்துல சிவாஜி மூன்று வேடங்கள் நடித்த தெய்வமகன் படம் தென்னிந்திய படங்கள்லேயே முதல் படமா ஆஸ்கார் விருதுக்காக பரிந்துரைக்கப்பட்ட படம் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. சில நாட்களுக்கு முன்னதாக தான் இவரோட பையன் உயிரிழந்த நிலையில இப்ப இவரும் மரணம் அடைஞ்சிருக்க செய்தி சினிமா உலகத்துல அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தேதி கிட்ட நெருங்க நெருங்க கபாலி படத்தோட எதிர்பார்ப்பு ஹை பிச்சில் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த படத்தோட பாடல்கள் படுற பாடு இருக்கு பாருங்க. ஜூன் ஒன்பது இல்ல ஜூன் பன்னெண்டுக்கு தள்ளி வச்சுட்டாங்களாமே. இசை வெளியீட்டு விழாவே நடக்க போறது இல்லையாமே. அட ஆன்லைன்ல ரிலீஸ் பண்ண போறாங்களாம்பா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நியூஸா வந்து.